விமான நிலையத்தில் அமைச்சரை தடுத்து நிறுத்திய மத்திய பாதுகாப்பு படையினரால் பரபரப்பு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வுகளை முடித்துவிட்டு மும்பை செல்வதற்காக கோவை விமான நிலையம் வந்தடைந்தார் கோவையிலிருந்து மும்பையில் நடைபெறும் நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக அவர் கிளம்பினார் அப்போது கோவை விமான நிலையம் வந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர் ஏராளமான தொண்டர்கள் குவிந்திருந்தால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமான நிலையத்திற்குள் செல்லும் பொழுது அவரை மட்டும் உள்ளே அனுமதித்த மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் உடன் வந்த அமைச்சர் முத்துசாமி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனுமதிக்கவில்லை இதனால் விமான நிலையத்திற்கு வந்திருந்த திமுக தொண்டர்கள் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினருள் வாக்குவாதத்தில் அப்பொழுது அமைச்சர் யார் என்று கூற தெரியாமல் பாதுகாப்பு பணிக்கு எப்படி வருகிறார்கள் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் விமான நிலையத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது இதனைத் தொடர்ந்து அமைச்சர் முத்துசாமி விமான நிலையத்திற்குள் சென்று உதயநிதி ஸ்டாலினை வழி அனுப்பி வைத்து திரும்பினார் பின்னர் சம்பவம் குறித்தான செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் முத்துசாமி பாதுகாப்பு படையினர் சரியாக கவனிக்காமல் இருந்துவிட்டனர் எனவும் அதே சமயம் பாதுகாப்பு என்பது முக்கியம் என்பதால் அதனை பெரிய விஷயமாக எடுத்துக் கொள்ளவில்லை என தெரிவித்தார்

Why is it safe? There isn't a safety in here. Don't do the police. Would you push me faster p vibrates? If there is a police in here, if you buy an amateur, you go push this teacher, you get a kill from us. Then do கொண்டு log in, ரமேஷ் சார் இங்க வந்துருக்கறாரு ரமேஷ் என்ன சைல வாணா இப்ப என்ன வயர் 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 கே சாமே ரமேஷ் நீ வெளியில வாமா சொல்லுங்க ரமேஷ் கூப்பிடறது ஹரி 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 நான் ஒரு நிமிஷம் இருங்க ரமேஷ் இங்கடா வயர் நீ வெளியில போறது வெளியில நீங்க வாங்க நினைக்கவே இல்ல நேரையில நான் என்ன வர முடியல அது என்ன என்ன இல்லை அதாவது அவங்களுக்கு யாருன்னு தெரியாமல் நிறுத்தினாங்க ஒன்று அடுத்தது ஒரு பாதுகாப்புங்கிறது முக்கியம் அது அவங்களுடைய கடமை வேணும்னு நிறுத்தினாக்கா அது நாங்கள் வேற மாதிரி எடுப்போம் அப்படி இல்லை வரும்போது அவங்க சரியாக கவனிக்கலை அந்த கூட்டத்தில் அடுத்தது ஒரு பாதுகாப்புங்கிறது எல்லாத்துக்கும் முக்கியமானது அதனால் அது ஒரு பெரிய விஷயமா எடுக்கலை நாங்கள் இல்லை அது அது வந்து அவங்க வந்து ஒரு வருத்தமாக இருக்கும் தெரியல அவங்களுக்கு அதனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் அது ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு மொத்தத்தில் ஒரு தான் பண்ணுறாங்க இல்லை அவங்களுக்கு சொல்லும் போது அதை வந்து அவங்களால கவனிக்க முடியல அந்த சத்தத்தில் அந்த மாதிரி ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் கவனிக்க முடியல அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை வேணும்னு பண்ணியிருந்தேன் கண்டிப்பாக நாங்களே வந்து உங்களை மீட் பண்ணியிருப்போம் அது வேணும்னு பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியும் ஓகே நன்றிங்க நன்றி